அது வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வியா இருந்துச்சு. என்னன்னா இந்த நம்ம இந்த ஆம்னி பஸ்ல எல்லாம் இந்த ஒரு விஷயம் நடக்கும்.
இல்லை இல்லை இல்லை, நான் இல்லை, ஆம்னி பஸ்ஸாக இருக்கட்டும் சரி, ஏர்லைனாக இருக்கட்டும் சரி, இது ரெண்டுத்துக்குமே நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. சட்டமாக அவங்களுக்கு அத்தாரிட்டி கொடுத்துருக்கு. ஆனால் ஆம்னி பஸ்ஸில் முன்னாடிலாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, மெட்ராஸ் டெல்லி ஏசி பஸ்ஸு 700 ரூபா, ஆனால் எனக்கு 2000 ரூபா கொடு அப்படின்னு அந்த பில்லில் இல்லாத அமௌண்ட்டாக வாங்கிட்டு இருந்தாங்க.
கையில கொடு.
ஞாபகம் இருக்கா? ஒரு 5 வருஷம் முன்னாடிலாம். அது இப்போ மொத்தமாக என்ன பண்ணிட்டாங்க, டீரெகுலேஷன் பண்ணிட்டாங்க. நீ என்ன வேணால் சார்ஜ் பண்ணிக்க. அந்த வந்து ஏசி பஸ் நின்ன உடனே சொன்னா 3000 ரூபா 3000 ரூபா 3000 ரூபா ட்ரிச்சிம்பா. இன்னும் அது 700 ரூபாய் நீங்கள் கேட்க முடியாது. இதையே தான் பண்ணாங்க. டீரெகுலேஷன் ஆஃப் ஃபேர்ஸ். முன்னாடி என்ன சொன்னீங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 5 ரூபா கூட வேரி பண்ண முடியாது. அந்த சமயத்தில் இந்தியன் ஏர்லைன்ஸ், ஜெட் ஏர்வேஸ் எல்லாரும் ஒரே ஃபேர் தான். மெட்ராஸ் டெல்லியும் ஒரே ஃபேர் தான். அந்த எந்த ஏர்லைனில் போனாலும் அதுதான். இப்போ என்ன பண்ணாங்க, டீரெகுலேஷன் ஆஃப் ஃபேர்ஸ், சந்தை பொருளாதாரம், மார்க்கெட் ட்ரிவன் எக்கானமி. இவங்களுக்கு ஐடியா எங்கேன்னு தெரியுமா வந்தது? நம்மளுடைய ஆயுத பூஜையில் என்ன டிப், அது நான் வந்து ஜோக்காக சொல்கிறது, பட் வயித்தெரிச்சலோடு சொல்கிறேன், இதுதான் நடந்தது. நீங்கள் ஆயுத பூஜைக்கு ஒரு வாரம் முன்னாடி பாருங்கள், ஒரு முழம் சாமந்தி பூ 5 ரூபா இருக்கும். ஆயுத பூஜைன்னு கேட்டு பாருங்கள், எவ்வளோ சொல்லுவான்?